அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, இந்த வாரத்துக்கான டெஸ்ட் ஷெட்யூல் தான் வந்து இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ நேற்றே போட வேண்டியது இந்த 11th புக்கை கண்டினியூ பண்ணலாமா இல்லை நியூ syllabus வரலும் போயிடலாமா அப்படின்றதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணோம். ஸோ நீங்கள் சொன்ன போல் 11th புக்கை வந்து முதல்ல கம்ப்ளீட் பண்ணிவிடும். ஏன்னா இன்னும் ரெண்டே இயர் தான் இருக்குது. 11th புக்கை கம்ப்ளீட் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அதுக்கப்புறம் syllabus வைஸாக டெஸ்டஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான அப்டேட் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நமக்கு முதல்ல நான் வந்து பொதுவாக சொல்லிடுறேன். ஸோ மார்னிங் பொறுத்தவரையும் 5 மணிக்கு, டெய்லி மார்னிங் 5 மணிக்கு நம்ம தமிழ் தான் வந்து டெஸ்ட் போட்டுட்ருக்கோம். ஸோ மார்னிங் 5 மணிக்கு எப்போ போல தமிழ் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுங்க. அதே போல் ஈவினிங் 9:30, ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் டெய்லி 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் ஃபார் ஜென்ரல் ஸ்டடிஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். அதுலேயும் 6th book start பண்ணோம். இப்போ 10th book வரலும் வந்துட்டுங்க. ஸோ ரொம்ப சிறப்பாகவே வந்து போயிட்டு இருக்குங்க. ஸோ மார்னிங் 5 மணிக்கு 11th book வந்து போயிட்டு இருக்கு. ஸோ இப்போ syllabus சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ புக் வைஸாக போயிட்டு இருந்ததை விட்டு நம்ம syllabus வைஸாக வரதுக்கான கட்டாயத்துக்கு வந்து நம்ம வந்து வந்திருக்கோம். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த 11th புக்கை ஸ்டார்ட் பண்ணதை முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ நம்ம அடுத்துலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதில் அப்டேட் தான் இந்த வீடியோவில் இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஓகேங்களா? சரிங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், 16/12/2024 விடியற்காலைல 5 மணிக்கு எப்போ போல தமிழ் வந்து 11th book இயல் 6ங்க. ஓகே, 11th book இயல் 6, நியூ எடிஷனில் 8 7 தான் இருக்கும். அந்த 8 7 தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். சரிங்களா? சரி, இயல் 6. ஸோ இதை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிறைய கலை சொற்கள் வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ 11th book தானே சார், இதுக்கப்புறம் என்னத்துக்கு புக்கெல்லாம் டெஸ்ட் வச்சுட்டு இருக்காரு, ஸோ என்னத்துக்கு இதெல்லாம் வந்து படிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கலைச்சொல்லாக்கம் அப்படின்னு வந்து இலக்கண பகுதியில் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் இலக்கண பகுதிக்கு அடுத்து வந்து பார்த்தா நிறுத்தற்குறிகள், எந்த இடத்துல எந்தெந்த நிறுத்தற்குறிகளை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இதில் கொடுத்துருப்பாங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூ syllabusல இருக்கக்கூடிய ஒரு டாபிக் தான். ஓகேங்களா? அதுவும் கலைச்சொற்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க் மதிப்பெண் வந்து இப்போ தனியாகவே கொடுத்துருக்காங்க. அது 11th புக்கில் இந்த 6வது வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம வந்து இதெல்லாம் இதுக்கு படிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பயனுள்ள தகவல்கள் வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம 11th புக்கை முடிக்கிற வரலும் கொஞ்சம் வந்து பொறுமையாக இருங்க. அதுக்கப்புறம் நம்ம syllabus வைஸாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16/12/2024 ஈவினிங் 9:30 அன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா 10th history already நம்ம முடிச்சிட்டோம். ஓகேங்களா? 10th history already நம்ம லாஸ்ட் வீக் ஃபுல்லாக 10th history தான் நம்ம வந்து பார்த்தோம். 10th history already முடிச்சதால அதனோட ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் தாங்க நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். 16/12/2024 திங்கட்கிழமை இரவு 9:30 மணிக்கு. ஓகேங்களா? அப்போ ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டுக்கு படிச்சுட்டு ரெடியாக இருங்க. ஓகேங்களா? அந்த 19ஆம் நூற்றாண்டு சீர்திருத்த இயக்கங்கள்லேருந்து தமிழ்நாட்டோட விடுதலை போராட்டம் எல்லா பாடங்களும் என்ன பண்ணுங்க, தமிழ்நாட்டில் ஏற்பட்ட சமூக மாற்றங்களோட நீங்கள் என்ன பண்ணுங்க, எல்லா பாடத்தையும் நீங்கள் வந்து படிச்சுட்டு ரெடியாக இருங்க. நம்ம வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் பார்த்துடலாம்.
அடுத்து 17/12/2024 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 7. ஓகேங்களா? ஸோ இயல் 7 தான் இருக்கும். நாடு சமூகம் மற்றும் அரசு நிர்வாகம் அப்படின்னு ஒரு பாடம் இருக்கும். ஸோ இயல் 7. ஸோ இதெல்லாம் வேகமாக தான் நம்ம வந்து முடிக்க போகிறோம். ஓகேங்களா? அதனால இயல் 7 நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அதே 17/12/2024 அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுறோம், வரலாறு அங்கே ஃபுல் ரிவிஷன் முடிச்சதில் 10th வந்து ஜியாகிரபி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நீங்கள் ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா 10th book ரொம்ப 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 முக்கியங்க. ஜியாகிரபியை பொறுத்தவரையிலும் நீங்கள் 10th புக்கை ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாடமாக நீங்கள் படிச்சாகணும். அதுவும் அதில் முதல் பாடம் ரொம்ப முக்கியமான ஒரு பாடமாகவும் நமக்கு தெரியும். ஓகேங்களா? அதனால 10th geography வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதில் முதல் பாடமான இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு. இந்தியாவோட அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு, இந்த பாடத்தை வந்து அன்றைக்கி டெஸ்ட் எழுதுறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பாடத்தை நீங்கள் இப்போத்துலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா அந்த பாடம் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி கண்டென்ட் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அன்றைக்கி படிச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா புதுசாக படிக்கிறவங்களுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கப்ப இருக்கும். ஸோ டெய்லி ஒரு நீங்கள் 3 பக்கம் இல்லை டெய்லி ஒரு 2 பக்கம் அது மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த பாடத்தை இன்னைக்குலேருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு நல்லதுங்க. ஓகேங்களா? அடுத்து 18/12/2024 காலை 5 மணிக்கு நம்ம 11ஆம் வகுப்பு தமிழ் இயல் 8. ஸோ இயல் 8 லாஸ்ட் இயலான மனித மற்றும் ஆளுமை அப்படின்ற இயலை நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு வந்து முடிக்கிறோங்க. மனித மற்றும் ஆளுமை அப்படின்ற இயலை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அன்னைக்கு வந்து முடிக்கிறோம். ஓகேங்களா? அதே 18/12/2024. ஓகேங்களா? 18/12/2024 புதன்கிழமை இரவு 9:30க்கு நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா புவியியல ரெண்டாவது பாடமான 10th புவியியல ரெண்டாவது பாடமான இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ண போறோம். அடுத்து 19/12/2024 11ஆம் வகுப்பு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட். ஓகேங்களா? 19ஆம் தேதி வியாழக்கிழமை நம்ம என்ன பண்ண போறோம், காலையில இந்த 11ஆம் வகுப்பு நியூ புக்கில் இருக்கக்கூடிய 8 எழுதுல ஒரு ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட்டாக நம்ம வந்து என்ன பண்ண போறோங்க, பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கான நம்ம என்ன பண்ண போறோம், புக் வைஸாக வந்து நம்ம வந்து ஸ்டாப் பண்ற முடிவுக்கு வந்து வந்திருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து syllabus வைஸாக தான் நம்ம வந்து போக போறோங்க. ஓகேங்களா? ஸோ 11th book already ஒரு 5-6 இயல் முடிச்சதால ஸோ இதை ஒரு பெண்டிங்காக வேணாம், ஒரு கம்ப்ளீட்டடாக முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கம்ப்ளீட் பண்ணுற அந்த மூடில் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதே 19/12/2024 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10th புவியில் இருக்கக்கூடிய இந்திய வேளாண்மை. ஓகேங்களா? ஸோ இந்தியாவோட வேளாண்மை எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு நம்ம வந்து இந்த பாடத்தை வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அடுத்து 20/12/2024 நம்ம ஏற்கனவே சொன்ன போல நியூ syllabus பிரகாரம் தமிழை பொறுத்தவரையிலும் 6 அலகுகள் கொடுத்துருப்பாங்க. அதுல 6வது அலகான இலக்கியம், தமிழ் அறிஞர்கள் மற்றும் தமிழ் தொண்டு, இதுல 15 கேள்விகள் கேட்கப்படும். நம்ம அதை தாங்க முதல்ல நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். ஓகேங்களா? ஸோ மீதிலாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல உங்களுக்கு வந்து notes போல கொடுத்துட்டு படிக்க வச்சா பெட்டரா இருக்கும். ஓகேங்களா? ஸோ பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் முதல்ல உங்களுக்கு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் டெஸ்ட் வச்சா நல்லா இருக்கும். ஆனால் நான் முதல்ல 6வது ஏழுலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது மீதிலாம் உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைச்சிட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், அதுல இருந்து பண்ணுவோம். ஸோ 6வது 7 முதல்ல பொறுத்து நம்மளுக்கு கொடுத்தது வந்து திருக்குறள் ஒரு 20 அதிகாரங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு நாளைக்கு 2 அதிகாரம் அப்படின்ற மாதிரி தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. அப்போ ஒரு நாளைக்கு 2 அதிகாரம் பார்த்தோம் அப்படின்னா ஸோ 10 நாள்ல கிட்டத்தட்ட அந்த 20 அதிகாரங்களை நம்மளால என்ன பண்ண முடியும், கம்ப்ளீட் பண்ண முடியும். ஓகேங்களா? அப்படி நம்ம 20/12/2024 என்னென்ன அதிகாரங்கள் பார்க்க போறோம் அப்படின்னா ஒழுக்கமுடைமை மற்றும் பொறையுடைமை, ஒழுக்கமுடைமையும் பொறையுடைமை தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அதே 20/12/2024 ஈவினிங் 9:30 அன்னைக்கு 10th ஜியாகிரபியில் இருக்கக்கூடிய நான்காவது பாடமான இந்தியா வளங்கள் மற்றும் தொழிலகங்கள், இந்தியாவோட வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் அப்படின்ற பாடத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். அதே நேரத்தில் 21/12/2024 விடியற்காலில் திருக்குறள் இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டு இயல், ஓகேங்களா, ஊக்கமுடைமை மற்றும் விருந்தோம்பல், ஊக்கமுடைமை மற்றும் விருந்தோம்பல் அப்படின்ற ரெண்டு இயலை வந்து நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஏற்கனவே சொன்ன போலதான் இது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், இதை ரிவிஷன் பண்ணிட்டு தான் அந்த பாடத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்போ நீங்க அதுக்கு முன்னால் பார்த்த பாடத்தை என்ன பண்ணிட்டு வரணும், நீங்க ரிவிஷன் பண்ணிட்டு தான் வரணும். ஜியாகிரபியும் அப்படிதான், அதுக்கு முன்னால் நம்ம என்ன பாடம் பார்த்தோமோ அந்த பாடத்தை ரிவிஷன் பண்ணிட்டு தான் அது அன்னைக்கான பாடத்தை நம்ம வந்து பார்ப்போம். ஆனால் அது முன்னால் பார்த்த பாடத்தையும் நாங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு தான் அடுத்த நாள் பாடத்துக்கு வரணும். இங்கே 21/12/2024 அதே நாள் 9:30க்கு என்ன பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 10th புவியில் இருக்கக்கூடிய இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து மற்றும் தகவல் தொடர்பு மற்றும் வணிகம், இந்தியா மக்கள் தொகை போக்குவரத்து தகவல் தொடர்பு மற்றும் வணிகம் அப்படின்ற பாடத்தை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். அது 22/12/2024 அன்னைக்கு, ஓகேங்களா. ஸோ அடுத்த வாரம் 22ஆம் தேதி அன்னைக்கு திருக்குறள் இருக்கக்கூடிய அடுத்த ரெண்டு இயல்களான அறன் வலியுறுத்தல் மற்றும் ஈகை, என்னதுங்க, அறன் வலியுறுத்தல் மற்றும் ஈகை அப்படின்ற பாடத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், சாரி ரெண்டு அதிகாரத்தை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ வெற்றிகரமாக நம்ம இங்கே புது நியூ சிலபஸை ஸ்டார்ட் பண்ணி திருக்குறளை முதல்ல ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு ரெண்டு இயலா நம்ம ரெண்டு ரெண்டு அதிகாரமாக நம்ம என்ன பண்ண போறோம், பார்த்துன்னு வர போறோம். ஓகேங்களா? ஸோ இங்கே 10th ஜியாகிரபியை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட இயற்கை பிரிவுகள் 9:30க்கு, ஓகேங்களா, 9:30க்கு தமிழ்நாட்டோட இயற்கை பிரிவுகள் அப்படின்ற பாடத்தை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்போ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11th book முடிச்சுட்டு நியூ சிலபஸ் அலகு 6 வந்து ஸ்டார்ட் பண்ணி வெற்றிகரமாக போயிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் 10th geography முடிக்கிறதுக்கான என்ன பண்ண போறோம், போகிறோம். ஸோ கிட்டத்தட்ட 10th geography முடிஞ்சிடும். இன்னும் ஒரு யூனிட் தான் இருக்கும், அதையும் பார்த்தா 10th geography முடிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. கண்டிப்பாக இது உங்களுக்கு பயங்கர யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம நியூ சிலபஸ் பிரகாரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுனால இது உங்களுக்கு பயங்கர பயனுள்ளதாக இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ திருக்குறள்லாம் வந்து நீங்கள் இப்போதுலேருந்தே படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஸோ ஒரு 2 or 3 days wait பண்ணுங்க, 11th புக்கை நம்ம முடிச்சிடலாம். ஓகேங்களா? ஸோ இதில் இருக்கக்கூடிய சில முக்கியமான தகவல்லாம் நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அதை நம்ம எடுத்துட்டு 11th புக்கையும் முடிச்சுட்டு ஃபுல் ரிவிஷன் முடிச்சு நம்ம நியூ புக் சிலபஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ thank you guys. இதை நோட் பண்ணி வச்சுங்க, அது பிரகாரம் படிச்சுட்டு வந்துருங்க. நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கூட பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. Thank you guys. So நம்மளோட டெலிகிராம் குரூப் எல்லாமே இருக்குது, அதனோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனுக்கு அந்த டெலிகிராம் குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீக்லேருந்து நம்ம நியூ சிலபஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்காக ஒரு லைக் போட்டுக்கோங்க. Thank you guys.